பண்ணாம டோட்டலா இந்த டெஸ்ட்ல வந்து இங்கிலாந்து தோத்ததுக்கு காரணம் ஜோ ரூட் ஒத்துக்கிட்டாரு, நான் தான் இதுக்கு ரீசன் சொல்லிட்டு. இதுவே ஒரு பெரிய விஷயம் தான். Accept the pain, accept the reality, accept the truth அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், இந்த டெஸ்ட்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு வாழ்க்கையில. இதை நீங்க ஒரு ரீவெண்டா எடுத்துங்க. ஒரே ஒரு டெஸ்ட் மேட்ச் நடந்துச்சு, நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம், அதுக்கு பின்னாடி இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அது போல ஏற்கனவே நீங்க பண்ண பிசினஸ்ல ஒரு ரெவ்யூ அண்ட் மானிட்டர் பண்ணுங்க, ஒரு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி பாருங்க. இதெல்லாம் பண்ண ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஒரு டெஸ்ட் மேட்ச்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, ஒரு டெஸ்ட் மேட்சோடைய ஃபெயிலியர்ல இவ்வளவு விஷயம் இருக்கு. அப்ப நம்மளோட ஃபெயிலியர், வெதர் அது வந்து ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியரா இருக்கலாம், பிசினஸ் ஃபெயிலியரா இருக்கலாம், நம்பர் ஆஃப் பிசினஸ் ஃபெயிலியரா இருக்கலாம். உட்காந்து அனலைஸ் பண்ணுங்க, ஒரு நோட் எடுங்க, டைரி எடுங்க, நான் சொன்ன விஷயத்தை யோசிங்க, எந்த இடத்துல மிஸ் பண்ணீங்க, அதையும் இப்ப பண்ணிட்டு இருக்கீங்களா, அதை யோசிச்சு அந்த தப்பை சரி பண்ணி திரும்ப வாங்க. ஒருவேளை சொல்ல முடியாது, செகண்ட் டெஸ்ட்ல இந்த தப்பெல்லாம் சரி பண்ணிட்டீங்களா அந்த வந்து ஜெயிக்க கூட செய்யலாம். அதனால தோல்வி யாருக்கும் நிரந்தரம் அல்ல, அதே மாதிரி வெற்றியும் யாருக்கும் நிரந்தரம் அல்ல. நம்மளோட தப்பை குறைகளை கண்டு